அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய வாகை தமிழ்ச்சங்கத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நான்கு சான்றிதழ் வகுப்புகள் மற்றும் ஆறு பட்டை வகுப்புகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திட்டமிட்டு இப்போ இறுதி நிலைக்கு வந்துட்டோம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன்லேயே எல்லாருமே வந்து இன்டர்னல் எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணியிருப்பீங்க ஃபார்ம் டெஸ்ட்ல. அதுக்கப்புறமேட்டு வைவா வாய்ஸ் செய்முறை தேர்வு அட்டன் பண்ணியிருப்பீங்க, களப்பணி, ஆய்வேடு இதெல்லாம் வந்து பட்டை வகுப்புகள் பண்ணியிருப்பீங்க. இப்போ இறுதித் தேர்வு எப்படி அட்டன் பண்றது அப்படிங்கிறத பத்தி தான் நாம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ அப்போ உங்களுக்கு எல்லாமே வந்து இது நாள் வரைக்கும் ஆன்லைன்ல பண்ணிட்டு இருந்தவங்க இப்போ நாம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்லைன்ல வந்துட்டு பண்ண போறோம். ஸோ உங்களுக்கு அதற்கான சுற்றறிக்கையுமே வந்து இன்னைக்கு குழுவில் வந்து பகிர்ந்துருவாங்க. நமக்கு என்னைக்கு வந்து ஃபைனல் எக்ஸாம் நடக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் பத்து அன்னைக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு கோர்ஸுக்கும் ஒவ்வொரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு இல்லைங்களா, அந்த குரூப்ல உங்களுக்கு வந்து கொஸ்டின் பேப்பர் ஷேர் பண்ணிடுவாங்க. நீங்க அந்த ஆன்சரை வந்து எழுதி டிசம்பர் ஒன்னாம் தேதி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது நாள் டைம் கொடுத்துருக்காங்க. அந்த இருபது நாளுக்குள்ள நீங்க வந்து அந்த ஆன்சர்ஸ் எழுதி நீங்க வந்து போஸ்டர் பண்ணணும். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா பதின அடுத்து ஒரு பதினஞ்சு நாள் டைம் கொடுத்துருக்காங்க. தட்கல் ஃபீஸ், அதுக்கு ஃபைன் அமௌண்ட் கட்டணும். அது என்னங்கிற சர்க்குலர் வந்து அதுக்கப்புறமேட்டு வரும். இந்த ஆக்டிவிட்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். இது எப்படி நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபர்ஸ்ட்டு ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் தான் வந்து நீங்கள் வந்து ஆன்சர்ஸ் எழுதணும். நான் ஒரு பக்கம் மார்ஜின் போட்டுக்கோங்க, நாலு பக்கம் மார்ஜின் போடணும்னு கூட அவசியம் இல்லை. ஏன்னா பேப்பர் வந்து நீங்கள் பின் பண்ணும்போது அந்த லெஃப்ட் கார்னர் வந்துட்டு மறைஞ்சிடாம நீங்கள் வந்து மார்ஜின் போட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமே வந்துட்டு எழுதிக்கலாம். ஏ ஃபோர் ஷீட்டில் ரெண்டு பக்கமே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர்ஸ் வந்து எழுதிக்கலாம். சரிங்களா? எல்லாம் எழுதிட்டு போஸ்டல் அனுப்பணும். அது கூட தேர்வு அனுமதி சீட்டுன்னு உங்களுக்கு ஒன்று கொடுப்பாங்க. அந்த தேர்வு அனுமதி சீட்டு மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு படிவங்கள் வந்துட்டு இருக்கும். அதாவது ஆறு பக்கம் இருக்கும் அந்த பிடிஎஃப். அந்த பிடிஎஃப்ல இருக்கக்கூடிய படிவங்களை வந்து நீங்க வந்து பூர்த்தி பண்ணிருக்கணும். உங்களுடைய விவரங்கள், உங்களுடைய வகுப்பு விவரங்கள், இது எல்லாமே அதுல வந்து ஆல்ரெடி வந்து பூர்த்தியாகி தான் இருக்கும். சரிங்களா? இருந்தாலும் அதை நீங்க ஒரு தடவை சரி பார்த்துக்கோங்க. அந்த அதுல இருக்கக்கூடிய உதாரணத்திற்கு என்னுடைய பேர் வந்து மனோஜ்குமார்னு வச்சுக்கோங்க. மனோஜ்க்கும் குமாருக்கும் நடுவில் ஸ்பேஸ் இருக்கா இல்லையா, இது வந்து கேபிட்டல் லெட்டரா ஸ்மால் லெட்டரா, அது எல்லாத்தையுமே வந்து நீங்க பார்த்துக்கணும். சரிங்களா? அப்படி அந்த படிவங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் இந்த காணொலியிலேயே பார்க்கலாம். இப்போ நீங்க படிவம் எல்லாத்தையுமே வந்து நீங்க ஃபில் பண்ணி ஒரே கவர்ல வச்சு அனுப்பிடுங்க. எந்த படிவத்தையும் ஃபில் பண்ண பின் பண்ணி அனுப்பாதீங்க, ஸ்டாப்லர் பண்ணாதீங்க. சரிங்களா? படிவம் ரெண்டு விடைத்தாளோட பண்ணணும். முடிஞ்சவங்க பண்ணுங்க, பண்ணா முடியாதவங்க அதையுமே பண்ணாதீங்க. எந்த படிவத்தை, ஏன்னா போன தடவையே வந்து பாத்தீங்கன்னா நிறைய எல்லாரும் என்ன பண்ணிடுறீங்க, எல்லா படிவத்தையும் ஒன்னா பின் பண்ணிடுறீங்க. அதே போல ரெண்டு மூணு ஃபார்ம்ஸை வந்து பாத்தீங்க அப்படின்னா சேர்த்தி வந்து பின் பண்ணிடுறீங்க. அதெல்லாம் வந்துட்டு இல்லாம பேப்பரை மட்டும் எழுதி மட்டும் உள்ள வச்சு அனுப்புங்க. ஆன்சர் ஷீட்டு ஒரு இருபது பக்கம் எழுதுறீங்கன்னா அதை மட்டும் ஒரு பின் மட்டும் பண்ணுங்க, மீதி எல்லாம் நாங்கள் பண்ணிக்கிறோம். ஏன்னா அது ரொம்ப சிரமமா இருக்கு, பயிற்றுனர்கள் திருத்துறவங்களுக்கு வேல்யூஷன் பண்றவங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமா இருந்தது போன தடவை. அதனால சரியான முறையில் அதை பண்ணுங்க. அடுத்தது இந்த படிவம் மூணு, அந்த மூணு ஏ அப்படின்ட்டு ஒன்று இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய போட்டோ வந்து நீங்க ஒட்டணும். அதே போல ஒரு ஆதார் கார்டு ஜெராக்ஸ் உங்களுடைய ப்ரூஃப், அல்லது காலேஜ் ஐடி கார்டு ஜெராக்ஸ், இல்லது உங்களுடைய உங்களுடைய பேரை வந்து நீங்க தான் எக்ஸாம் எழுதுனீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ப்ரூஃப். உங்களுடைய ஆதார் கார்டுல அந்த ஜெராக்ஸ்லையுமே வந்து நீங்க ஒரு சைன் பண்ணி நீங்க அந்த கவர்க்குள்ள வச்சுக்கணும். சரிங்களா? எல்லா ஃபார்மையுமே வந்து நீங்க வைக்கணும். ஆறு ஃபார்மையுமே வந்து நீங்க ஃபில் பண்ணிருக்கணும். அதுல ஐந்தாவது ஃபார்ம் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கொஸ்டின் பேப்பர் கவர் இருக்கு இல்லைங்களா, நீங்க கொரியர் அனுப்புற கவர், அது மேல வந்து ஒட்டி அனுப்பணும். ஆஹ் நீங்க கொரியர் அனுப்பும்போது ஏ ஃபோர் சைஸ் கவர் மட்டும் வாங்கி கொரியர் அனுப்புங்க. நீங்க அந்த லெட்டர் ஸ்டெப் இந்த லீக் இந்த சைஸ்ல இருக்கக்கூடிய கவரை வந்துட்டு யாரும் பயன்படுத்த வேணாம். பேப்பரை மடக்கியெல்லாம் வந்துட்டு அனுப்பாதீங்க. ஏ ஃபோர் சைஸ் கவர்ல வந்து போட்டு அனுப்புங்க. ஒருத்தரே நீங்க வந்து ரெண்டு மூணு கோர்சஸ்ல இருந்தீங்கனாலும் ஒரே கவர்லயே வந்து நீங்க எல்லாத்தையும் போட்டு அனுப்பிடலாம். ஆனா ஒவ்வொரு கோர்ஸுக்கும் இந்த படிவங்கள் வந்துட்டு தனியா வந்து பூர்த்தி பண்ணியிருக்கணும். சரிங்களா? அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல இந்த அட்ரஸ் ஃபார்ம் இருக்கும், அது வந்து நீங்க எல்லாத்துக்கும் சேர்த்து ஒண்ணு வந்து நீங்க பூர்த்தி பண்ணீங்கன்னா கூட போதும். சரிங்களா? அதே போல படிவங்களை வந்து நீங்க வந்து ஒரு பக்கத்துல தான் நீங்க பிரிண்ட் அவுட் எடுக்கணும். Front and back print out வந்துட்டு எடுக்கக்கூடாது. ஆன்சர் வந்து நீங்க ஏ ஃபோர் ஷீட்ல ரெண்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் எழுதிக்கலாம். உங்களுக்கு தேர்வு அனுமதி சீட்டுன்னு ஒன்று கொடுப்போம் இல்லையா, அதை வந்து front and back print out எடுக்கக்கூடாது. சரிங்களா? ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸா இருந்தீங்க அப்படின்னா நீங்க உங்களுடைய ஆன்சர் ஷீட்டை ஸ்கேன் பண்ணி நீங்க வந்து இந்த மெயிலுக்கு மெயில் அனுப்பிடணும். வாகை தமிழ்ச்சங்கம் அட் ஜிமெயில் டாட் காம். நான் வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டேன் அப்படின்லாம் வந்துட்டு சொல்லக்கூடாது. அதே போல படிவங்களையும் நீங்க பூர்த்தி பண்ணி மின்னஞ்சல் வந்துட்டு அனுப்பிடணும். அந்த படிவங்கள் படிவங்கள்னு சொல்றோம் இல்லையா, அப்படின்னா என்னதுங்க அப்படின்னா இதுதான் வந்து அந்த படிவம். படிவம் ஒண்ணுல உங்களுடைய விவரங்கள் எல்லாமே இருக்கும். இது எல்லாமே வந்து இணைச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத டிக் பண்ணி அனுப்பணும். படிவம் ஒன்று, ரெண்டு, மூணு, மூணு ஏ, நாலு, அஞ்சு, ஆறு இது எல்லாத்தையுமே வந்துட்டு பார்த்துக்கணும். உங்களுடைய பெயர், வகுப்பு விவரங்கள் எல்லாமே இதுல இருக்கும். சரிங்களா? இது எல்லாத்தையுமே நீங்க வந்து நோட் பண்ணிக்கணும். இங்க புள்ளி வருமா வராதா, சரிங்களா? அது எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கோங்க. அதே போல இந்த கீழே இருக்க அலுவலக பயன்பாட்டிற்கு மட்டும் இதை வந்து நீங்க எதுவும் ஃபில் பண்ண தேவையில்லை. இந்த தேதி எழுதி இங்க உங்களுடைய கையொப்பம் வந்து நீங்க போட்டு அனுப்புனீங்கனாலே போதும். இதை கலர் பிரிண்ட் அவுட் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க பிளாக் அண்ட் ஒயிட் வந்து எடுத்தீங்கனாலே போதும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா படிவம் ரெண்டு. படிவம் ரெண்டுல நீங்க எதையுமே வந்து பண்ண வேண்டாம். ஓகேங்களா? நீங்க உங்களுக்கு நீங்க மொத்தம் எத்தனை பக்கங்கள் இருந்தீங்க அப்படிங்கிறத குறிப்பிடணும். அடுத்தது இந்த ஆஷ் குறி, இந்த குறியில ஒரு உதாரணத்திற்கு வினாயன் ஒண்ணு எழுதியிருந்தீங்க அப்படின்னா டிக்கு, ரெண்டு எழுதியிருந்தீங்கன்னா டிக்கு, மூணு எழுதியிருந்தீங்கன்னா டிக்கு. இந்த பகுதி ஆங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எல்லா கேள்வியுமே எழுதணும். ஸோ எல்லாத்தையுமே டிக் போட்டுக்கோங்க.
மதிப்பெண் நீங்க போட வேணாம், மதிப்பெண் வந்துட்டு திருத்துறவங்க போட்டு. பகுதி ஆறு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கேள்வி இருக்கும். பதினொன்று பன்னெண்டு அதுல இருந்து இருபத்தஞ்சு கேள்வி இருக்கும். இருபத்தஞ்சு சாரி பதினொன்னுல இருந்து இருபத்தஞ்சு கொஸ்டின் நம்பர்ஸ் வந்துட்டு இருக்கும். அதாவது பதினஞ்சு கேள்வி இருக்கும். இந்த பதினஞ்சு கேள்வியில ஏதாவது பத்து கேள்வி தான் எழுதுவீங்க. ஸோ இப்போ நான் உதாரணத்துக்கு பதினொன்று பதிமூணு பதினாலு இந்த மாதிரி எழுதுறீங்கன்னா பன்னெண்டு நான் எழுதலை அப்படின்னா நீங்க வந்து ஒரு மைனஸ் போட்டுருக்கோம். அதை தான் இங்க போட்டிருப்பாங்க. ஆஷ் பகுதியில் வினாவினை எழுதியிருந்தால் டிக் குறியிடவும். இந்த பகுதியில நீங்க வந்து கொஸ்டினை எழுதியிருந்தீங்க அப்படின்னா டிக் போடுங்க, எழுதவில்லை எனில் மைனஸ் குறியிடவும், ஒரு சின்ன ஹைஃபன் வந்து போட்டுருங்க. சரிங்களா? அதே தான் இது எல்லாத்துக்குமே. அதுக்கு கீழே வந்து நீங்க வந்துட்டு எதுவுமே வந்து ஃபில் பண்ண வேண்டாம். அடுத்து படிவம் மூணு, இந்த இதெல்லாமே விவரங்கள்லாம் சரியா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இதுபடிதான் உங்களுக்கு வந்துட்டு சர்டிபிகேட் வந்துட்டு கொடுப்பாங்க. அதே போல என்னைக்கு எக்ஸாம் எழுதுனீங்க, மொத்தம் எத்தனை பக்கம் எழுதுனீங்க அப்படிங்கிறத இதில் நீங்க வந்து எழுதணும். உங்களுடைய போட்டோவை இந்த இடத்துல நீங்க போட்டணும். சரிங்களா? அதே போல இது கூட ஆதார் கார்டு வைக்கணும். நீங்க உள்ள ஒரு ஜெராக்ஸ் மட்டும் வச்சிருந்தா இந்த பின் பண்ற ஆக்டிவிட்டி எல்லாம் வந்து நான் பண்ணிக்கிறேன். உங்களுடைய இடம், தேதி, தேர்வர் கையொப்பம் இதெல்லாம் வந்து போட்டுருங்க. படிவம் மூணு அதே தான் மூணு ஏவும். இது என்ன அப்படின்னா மூணு வந்து வாகை தமிழ்ச்சங்கம் வச்சுக்குவோம், மூணு ஏ வந்து உங்களுக்கு எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு வந்து திரும்ப கொடுக்கும். படிவம் நாலு அப்படிங்கிறது பின்னூட்ட படிவம். உங்களுக்கு வந்து இந்த கோர்ஸ்ல நீங்க எப்படி வந்து ஃபீல் பண்ணீங்க, பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ் என்ன அப்படிங்கிறத எழுதி அனுப்பணும். படிவம் அஞ்சு இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அட்ரஸ் இந்த கொரியர் கவர் மேல ஒட்ட வேண்டிய படிவம். தெளிவா வந்துட்டு உங்களுடைய விவரங்களை பூர்த்தி பண்ணி அனுப்புங்க. படிவம் ஆறு அப்படிங்கிறது நாம வந்து உங்களுக்கு வந்து லெட்டர் அனுப்புற படிவம். ஓகேங்களா? இது இது உங்களுக்கு கிராஜுவேஷன் டே அன்னைக்கு வாங்கும் போது இதை இதை வச்சுதான் வந்துட்டு உங்களுடைய சான்றிதழ்களை வந்து அடையாளப்படுத்த முடியும். அதே போல உங்களுடைய போஸ்டல் நம்பர், உங்களோட அலைபேசி எண் எல்லாத்தையுமே தெளிவாக எழுதவும். சரிங்களா? கொஸ்டின் பேப்பர் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூறு மார்க்கு இருக்கும். பகுதி பகுதி ஆ அப்படிங்கிறது சரியான விடையை தேர்ந்தெடுக்க பத்து கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. அந்த பத்துலையுமே நீங்க வந்து கொஸ்டின் எதுக்குமே எழுதணும்னு தேவையில்லை. பகுதி ஆ அப்படின்னு மட்டும் போட்டுட்டு ஒன்னாவது கொஸ்டினுக்கு என்ன ஆன்சரோ அதை எழுதுங்க. அப்படியே வரிசையா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எட்டு ஒன்பது பத்து போட்டு அதுக்கான பதிலை மட்டும் நீங்க எழுதுனீங்கன்னா போதும். அடுத்த பகுதி ஆ அது வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவினா, வெரி ஷார்ட் ஆன்சர் கொஸ்டின். மொத்தம் பதினஞ்சு கேள்வி இருக்கும். அதுல ஏதாவது பத்துக்கு வந்துட்டு நீங்க விடை எழுதணும். அதிகபட்சம் அரை பக்கத்துக்குள்ள முடிச்சிடணும், அரை பக்கத்திற்கு மேல எழுதக்கூடாது. சரிங்களா? அடுத்து பகுதி இ, இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கேள்வி கொடுத்துருப்பாங்க. ரெண்டு கேள்வியுமே எழுதணும். ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஏஆர்பி ஆப்ஷன்ல இருக்கும். ஒண்ணு ஆ பகுதி எழுதணும், அப்படி இல்லை அப்படின்னா ஆ பகுதி எழுதணும். சரிங்களா? இது எழுதி நீங்க வந்து படிவத்தில் போட்டு எழுதிடணும். ஓகேங்களா? இந்த காணொலியில நீங்க தேர்வு வந்து எப்படி எழுதணும், எப்படி படிவங்களை எல்லாம் பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிற செய்திகள் வந்துட்டு கொடுத்துருக்கோம். இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் வந்துட்டு இருந்ததுன்னா நோட் பண்ணி வைங்க. இந்த தேர்வு கொஸ்டின் பேப்பர் குரூப்ல போடுவோம்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த தேதிக்கு பிறகு நீங்க தேர்வுல எழுத ஆரம்பிச்ச பிறகு படிவங்களை எல்லாம் பூர்த்தி செய்யும் பொழுது உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள்லாம் வரலாம். அதற்கான சந்தேக விளக்க கூட்டங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்வு ஆர காலம் ஆரம்பிச்ச பிறகு வந்துட்டு நடத்தப்படும். ஓகேங்களா? வேற ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு அப்பப்போ வந்து இருந்தாலும் நீங்க பயிற்றுநர்கள்கிட்டயோ இல்லை வகுப்பு ஒருங்கிணைப்பாளர்கள்கிட்டயோ இல்லை அந்தந்த குழுவிலேயே வந்து போட்டீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து ஆன்சர்ஸ் கொடுத்துருவாங்க. முதல்ல இந்த காணொலியை முழுசா பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு தேர்வு எழுத ஆரம்பிங்க. எல்லோருமே தேர்ச்சி பெறணும், வாழ்த்துக்கள். அதே போல தேர்வு அனுமதி சீட்டும் உங்களுக்கு மின்னஞ்சல்ல தினம் கொஞ்சம் கொஞ்சம் பேத்துக்கா வந்துட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நன்றி. மீண்டும் மற்றொரு நிகழ்வுல.